என்ன
அப்பே சொன்னேன்,
எரும மாடு மாறிக்கிறியா?
அட வரேங்க. அப்பே சொன்னேன், என் பேச்ச கேடுற நம்ம பொம்பளைங்க
வீரவள வார அந்த டைம்ல துணி மாட்டிங்குது.
இருடா, பொம்பளைங்க கிட்ட மட்டும் சண்டைக்கு போகலாம்டா, ஆம்பளைங்க கிட்ட போனா திருப்பி அடிப்பானுங்கன்னு. அவன் மொத்த மொத்தம் மொத்தங்க போறான், இந்த கை வச்சு போறான்.
ஆமாடா ஆமாடா.
எப்படி வீங்கி போயிருக்கு கேட்டா அவன் அடிச்சு அடி அது மாதிரி.
ஏண்டா உனக்கு எங்க பார்த்தாலும் தான் வீங்கினா மாதிரி இருக்குது.
நான் என்ன பண்றது?
ஏண்டா எந்த இடத்துல தொட்டாலும் வீங்கினா மாட்டாங்க.
அவன் அடிச்சு அது மாதிரி.
ஏண்டா நீ ஊங்கி ஏதாவது செத்து ஏண்டா
முன்னால் தான், முன்னால் தான்.
யாரா சுபாஷ்
அப்பயே சொன்ன பொம்பளைங்க சண்டைக்கு போனா பொம்பளைங்க சண்டைக்கு.
மதி தாட்டில உடம்பு குமரி பாக்கிடுறா.
நான் என்னன்றேன்னா, என்னால உதவ வாங்க முடியாது எப்பா. இதுக்கப்புறம் நான் சுகர் மாத்திரை போட்டு வீட்டில் படுக்க போறேன். என்னால் உதவ வாங்க முடியாது.
டேய்
நீ உதனா வாங்க, இல்லை எதனா பண்ணு.
எங்க போறீங்க என்ன விட்டுட்டு?
என்னால விடு.
ஐயோ
ஓ, என்ன வாரி போறாங்க, என்ன வாரி போறாங்க.
அவங்க அம்மால தூக்குறாங்க.
அம்மா உன்னை தனி போனமா தூக்கணும், நம்மள தனியா தூக்கி போக விட மாட்டான் பழகுது.
என்ன
போகாதீங்க.
யோங்கோ,
ஏரியில வாத்து மேயுது வாத்து.
இப்ப என்ன பண்ணுன்ற?
ஒரு யோசனை.
என்ன என்ன என்ன?
என்ன யோசனை வேணா?
டேய் எப்படி
இப்படி செய்வோமா? கொட்டா பின்னாடி கூட இடம் இல்லை, அப்படி போய் செய்ய முடியாது. வேணும் ரோட்டு பக்கமா போய் செய்வோமா?
ஏய் லாரிகிரி வந்து ஏத்திட்டு போது படுறா கம்யூனிட்டி.
ஆமா, பின்னாடி ஏரி குளமும் இருக்குது, ஐநா நான் விட்டு பின்னாடி அந்த பக்கம் போயிடுவோமா?
நீ செடியில பாத்துக்கடா போய் வா.
வேற என்ன பண்ணலான்ற? ஆ
அதோ பார்த்தாயா, இந்த வழியாகத்தான் வருவான் நாராயணன்.
ஆமாங்க, நியாய விலை கடை.
அதோ நடுக்கடலிலே
ஏய்
ஆ
நரவலால் கோட்டை கட்டுங்கள்.
ஓஹோ,
நரவுல்னா
தெரியாது நரவல் தெரியாது?
அப்படின்னா என்ன? அப்படின்னா என்ன தெரியாத?
ஏய் பி கோட்டை,
ஏ என்னது?
என்னத்துல கோட்டை கட்டுவ?
பியால கோட்டை.
ஏய் ஏறவா
எந்த கொத்தனார் வருவான், எந்த மேஸ்திரி வருவான்? பியா
எந்த சித்தால போய் தேர்றது?
என்னை காப்பாத்துங்களா, என்னை கைவிட்டாது.
டேய் வாயா.
உன்னை
சிமெண்டால கோட்டை கட்டுறதுக்கு, சிமெண்டாலையும் இதுல கட்டுறதுக்கு 1100 ரூபாய் சம்பளத்துக்கு கிராக்கி
ஆளு
ஏய் ஏய் இரு.
அடிக்கிறானுங்க. இவன் பியால கோட்டை கட்டணும்னா எந்த கொத்தனார் வருவான்?
எவன் வருவான்?
உன்னை மொச்சிருண்டா பையன். உன்னை
ஏய் நான் சொன்னா கேளுங்க.
ஏய்
ஏண்டா டேய், பெரிய வேலைக்கு நீ போனா நான் கொத்தனார் நான் வரேன்.
பெரியார் வேலைக்கு போய் நான் பீ வாங்கிட்டு வரேன், நீ கொத்தனார் வேலை வாங்கி கொடுக்குறியா?
இல்ல கொத்தனாரா?
அட உக்காந்துடுறா.
ஏய் நாட்டம் இருக்கும் இடத்திலே அந்த நாராயணன் வரமாட்டான்.
நாத்தம் இருக்கிற இடத்துல நாராயணன் வர மாட்டானா? அதுக்காக எங்களை போய் பீய வாங்கிட்டு வர
பியா சொல்றியா நீ?
என்னை காப்பாத்துங்க.
சொல்றியா?
அவன் வந்து போட்டான்.
ஏய் ஏய் யாரா?
நம்ம அண்ணனோட வாடி இல்ல.
வேணா இப்படி வேணா செய்யறேன்.
எப்படி?
செங்கால வச்சு செங்கல் எல்லாம் வச்சு கட்ட மாட்டான். ஆலா பூலாக்கு கல்லுல தான் கட்டுவான்.
ஏய் கம்யூனிட்டி.
ஆலோ பிளாக் கல்லு அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வந்துருவான்.
அதான் அந்த கல்லுல தான் கட்டுவான்.
நாராயணன் சென்று விடுவான். நாட்டம் இருக்கிறது, அவ்விடத்திலே செல்லக்கூடாது என்பதற்காக ஓடி விடுவான்.
என்னடா இது தும்பமா போய்
காப்பாற்றாது.
பீலிய கொட்டவ
ஏய், ஏறமா.
நினைக்கும் போதே கொமிட்டின்னு வந்துடுறா. பீலிய கட்டுறது. அம்மா பீல கட்டிவன் உள்ள உக்காந்துருப்பான் பழுது, நாங்க வெளியில இருக்கணும் பழுது. சரிதான் போ போ, உங்ககிட்ட வேலை செய்யறதுக்கு நாங்க அது ஒண்ணு தான் செய்யல.
ஏய்,
போ
ஆ ஆ ஆ
சரியா சரியா இதை குத்துனுவா. நீ என்ன பண்ற எப்பா?
என்ன என்ன என்ன? ஆ சரி சரி.
ஐயா வேற நாத்தர் இருக்கிறதுக்கு நாராயணன் வர மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ஆமா.
நீ என்ன பண்ற, மலையனூருக்கு நீ போ,
ஆ ஓஹோ, அதை காண்டி நேத்துக்கு அந்த பாத்ரூம்லாம்.
இந்த பாத்ரூம் ஃபுல்லா நீ கான்ட்ராக்ட் எடுத்துக்க.
ஆ
மருவத்தூருக்கு நான் போறேன்.
ஆமா.
ஏன்னா 2 மாசத்துக்கு முன்னாடி தான் செம செமையா போய் பேண்ட் வந்தாளுவா.
ஆ ஆ ஆ
நான் அங்க போறேன். நீ மலையனூருக்கு மாசம் மாசம் அம்மா வச்சுக்க போறாளுங்க, நீ அங்க போ.
ஆ சரி. ஆ
அப்படியே ஒரு பாத்ரூம் கூட விடாத, வயசு வாரின்னு வந்துரு.
ஆ நாக்கா நக்கி இஸ்தாந்துடுறேன், அப்படியே நக்கி இஸ்தாந்துடுறேன்.
நாக்கால வேற நக்க போற. அவனுக்கு ஏத்த கரெக்டான ஆள் நீ தான் பழுது.
ஆ ஆ ஆ சரிடா.
நீ என்ன பண்ற, பார்த்து பதமா எடுத்துன்னு வா. நான் மருவத்தூர் அடிக்கலார் வேற போயிட்டாரு, அவரை வேண்டிக்கினேன்.
ஆ சரி.
நான் கேட்டு வாரின்னு வரப்போ.
வாங்கடா.
ஏய்,
என்ன பண்றீங்க?
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ரோடு ரோலர் மாதிரி இருந்தீங்க. ஒரு ஆள் என்னடா பண்றது?
இந்த வாசனையை மோந்து பார்த்துன்னு வேற அந்த பாண்டு மம்டியெல்லாம் எடுத்துன்னு
என்ன பண்றீங்க?
பாண்டி மம்பி எடுத்துறான்.
டேய், இந்த மம்டி எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது? வெறும் புடி மட்டும்தான் இருக்குது, மம்டி அங்கடா காணோம்.
மம்டி பாதி தேஞ்சு போச்சு குர்ரா. ஏய் வாடா.
டேய், ஓ ஏறி வர மம்டி அது.
ஏய் குட்ரா கட்ரா கலக்கடா கலக்கடா குர்ரா.
நாட்டம் வேற குடல போகுது அம்மா.
ஏண்டா ஏய் டேய் மிச்சான், இது கேளுடா டேய், என்ன ஒண்ணு ஒண்ணு பச்சை கலர் ஆகுது, ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு கலர் ஆகுது.
ஏ அப்பனே மணியண்ணா இந்த மாதிரி ஓத்தலாம்.
புடுறா புடுறா பட்டு புடுறா,
புடிங்கடா புடிங்கடா டேய் புடிங்கடா பட்டுன்னு புடிங்கடா. போதும்டா அப்படியே புடிங்க.
புடிப்பா புடிப்பா, வாரி போறா வாரி போறா.
வாரி போறா வாரி போறா. ஐயாவா ஐயாவா வாரி அடிக்கணும் பாரு ஐயா.
ஏய்
அம்மால அப்பாடி.
ஏன்டா வாயில போட்டீங்க?
டேய் மணி, நந்தா
ஏய்
என்னடா?
என்ன பண்ற? இந்த சின்ன பசங்க அப்படியே முறுக்கு முறுக்கு முறுக்கா பேழுவாளுங்க. அதை எடுத்துட்டு வந்து அப்படியே கட்டு கம்பியாச்சும் வச்சு தாளம் போட்டாச்சு.
ஆ போட்டாச்சு.
இப்ப என்ன பண்ற, செங்கலெல்லாம் வச்சு இது ஒரு அளவுக்கு பூசின்னு வந்தாச்சு. ஆனா சந்தை அடிக்கணும். வயசான ஆயா எதனா பேல போகுதான்னு பாரு.
ஏய் ஏன்டா
ஏய் சொல்றத மட்டும் கேளாண்டா.
பின்னாடி எடுத்துமாவா?
வயசான ஆயா எதனா பேல போதான்னு பாத்துட்டு தூரத்துல இருந்து அது உக்காரத்தை பார்த்துட்டு பாண்டு இப்படி விட்டு கிடச்சு.
விட்டு கடாச்சிடுறேன்,
அது சூத்துக்கு நேரா ஊந்துச்சுன்னா பாத்துக்க, இல்லைன்னா பாண்டை கையில வச்சுக்கின்னு இந்த மம்டி எடுத்தும் போ.
பாத்துக்கலாம்.
அப்படியே அந்த பீக்கு எந்த சேதாரமும் இல்லாம மம்டி போட்டு வாரின்னு வந்துரு.
ஓ பீக்கே சேதாரம் இருக்கக்கூடாதா?
பீக்கே சேதாரம் வரக்கூடாது. நீ என்ன பண்ற, அம்பிடி செய்ய.
கம்யூனிட்டி தங்கத்து கூட சேதாரம் கிடைக்குமோ இல்லையோ, பீக்கு சேதாரம்.
வாரின்னு வந்தாச்சு போடுறா வாரி.
ஆகட்டா.
ஐயோ
ஐயோ, வாயில போட்டியாடா டேய்.
ஐயோ ரெண்டு பரோட்டா வந்து
ஐயோ,
ஏய்,
வந்து.
யாராமா என்னடா பச்சை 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 இருக்குது?
இங்க பாரு, என் மோன்ட்டு ஏதோ பூண்டு வந்துக்குது பாரு. ஓத்தா பூண்டு அப்படியே வந்துக்குது பாரு. ஐயா ரெண்டு பூண்டு வந்துக்குது. ஏய் டேய் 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 டேய்
ஏண்டா இது சிவப்பு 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 சிவப்பா வந்துக்குது, என்னது இது?
வாயில போட்டா
டேய், அட குதல் முட்டா, அட முதல்வா எனக்கு அந்த குதல்வாயா இவ்வளோ பண்ணுமே, கோட்டைக்கு பெயிண்ட் அடிக்க தேவையில்ல.
என்ன என்னடா பெயிண்ட் அடிச்சு என்னடா பண்றது?
வேணா இப்படி பண்ணுவோமா?
சரி நீ ஒரு யோசனை சொல்ற.
நீ பாதி பங்கு எடுத்துக்க, நான் பாதி பங்கு எடுத்துக்கிறேன்.
சரி எடுத்துக்கிறேன்.
பக்கத்துல செஞ்சு சந்தை இருக்குது, வெள்ளிக்கிழமை தான் சந்தை பழுகுது.
ஆமா ஆமா.
நீ என்ன பண்ற, எவ வீட்டுல பீட்ரூட் வாங்குறாங்கன்னு பாரு. ஆமா, பீட்ரூட்டும் கீரை யார் வீட்டுல வாங்குறாங்கன்னு பாரு.
பாக்குறேன்.
ஆமா, கீரை துண்டு அப்படியே பச்சை கலர்ல போவாங்க.
ஓ ஆ
துண்டு பியானோ உடனே அதை வாரி வந்து பச்சை கலர் பெயிண்ட் அடி.
நான் நீ என்ன பண்ற?
ஆமா, நான் பீட்ரூட் யார் வீட்டுல தூண்டுறாங்கன்னு பாக்குறேன். அப்படியே ரெட் கலர்ல போவாங்க.
ஓ
நான் ரெட் கலர்ல
பச்சை கலர் ரெட் கலரியா?
ஆமா,
முள்ளைங்கார வீட்டுல செய்யறாங்களா பாரு, ஒரே வெள்ளை அடிச்சிடறாங்க.
ஏன் வெளியே போவாங்களே. ஏய் ஏன் மூவண்ண கொடியா சரி எடுத்து பிச்சிருவேன் மோன உன்னை.
செருப்பு பச்சை வெள்ளை.
என்ன பண்ற, அப்படியே யார் யார் வீட்டுல எது எது பேடுறாங்கன்னு பாரு.
ஆகட்டும்.
ஐயாவுக்கு இந்த குழம்புனா பிடிக்கும்டா, சென்னா சுண்ணி கருவாடு குழம்புனா.
டேய் சென்னா சுண்ணியா?
சென்னா சென்னா குஞ்சு, சென்னா குஞ்சு கரு.
சென்னா
ஐயா சென்னா சுண்ணி கருவாடு உனக்கு பிடிக்குமே, அதை துண்டுற பேர் வாங்கி சொல்லிட்டா
என்னடா? ஐயோ, ஐயோ, வேணாம்டா டேய்.
வேணுமோ?
வேணாம்டா.
சரி விடு. ஏய் வாரின்னு வந்து வரைக்கும் போதும், கோட்டைக்கு காதல் அடிவா.
ஆகட்டும் வா. ஆகட்டும் ஆகட்டும். கலர் அடிக்கலாம்.
பச்சை கலரு.
ரெட் கலரு லெமன் சோறு. அவ்வளவுதான். ஐயாவே இந்த ஏதோ கறி பீஸ் ஒண்ணு வந்துருக்கு பாரு. அப்படியே மூச்சப்படாம சாப்பிடுவாரு ஐயா. பீ துண்டு வாயை தோச்சா தானே ஏ சொன்னமா வாயை அந்த பழக்கமே கிடையாது நம்ம ஐயா கிட்ட.
வாயத்தை வச்சமான்னு கிடையாது.
ஒரு வழி ஒரு வழியா ஐயாவுக்கு சமாதி கட்டிட்டோம்.
எப்படியோ ஐயா வேலையை நான் முடிச்சிட்டோம். டேய் கம்யூனிட்டி கோட்டடா.
கோட்டை கட்டிட்டோம். கோட்டை கோட்டை ஆமா
ஏன்னா இந்த இடத்துல நாராயணன் கண்டிப்பா வரமாட்டான்.
வரமையான நம்மளாலே இங்க இருக்க முடியல.
அவன் கடவுள் வச்சடா.
அவன் யாரு? அவன் எனி டைமும் ஜவ்வாது புணுகு பூண்டு மிளகு ரசம்லாம் வச்சு குடிக்கணும்.
என்ன ரசம் வச்சு குடிச்சுங்கிறாரு.
பூண்டு மிளகு ரசமா?
ஏய்
ஏய், அவரு அந்த தூப தீப ஆராதனைகளோடு இருக்கிறவரு.
அத்தனை ஜவாதோட இருக்கிறாரு அவரு.
தினமும் அவர் உடம்பு குளிர்ச்சியா இருக்கணும், பச்சை கலப்படுத்து வேற தேய்ப்பாங்களாம்.
ஆமா தேப்பாங்க வேற.
அந்த மாரி எல்லாம் இவரு இந்த நாத்தா இருக்கிற இடத்துக்கு வருவாரா?
இங்க வர போறாரு, வரமாட்டாரா?
வர மாட்டாருமோ.
நாத்த மணிக்கும் இடத்தில் நாராயணன் வரமாட்டான்.
நாராயணன் வரமாட்டான். அது நம்ம எங்க கோட்டை கட்டிக்கிறோம்?
பியால
பாற்கடல்ல கட்டிக்கிறோம். பாற்கடலுக்கு நடுவுல பிய்யால கோட்டை கட்டிக்கிறான்.
அதானே வரமாட்டான்டா.
அவன் எப்படி வரான்னு பாத்துக்கிறான். நீ ஒரு பக்கம் உஷார்ல இரு, நான் ஒரு பக்கம் உஷார்.
ஆகட்டும் விடு, ஆகட்டும் விடு.
பாரா உஷார்
உசார்
உஷாரா பாரா. ஏய்,
என்ன மச்சான்?
நான் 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 செத்த நாய் படுக்கிறேன். நான் செத்த நாய் படுக்கிறேன்.
ஏய் செத்துட்டு நாய் 10 நாள் இருக்கும் கம்யூனிட்டி ஏன் உட்காந்து என்ன நான் கேட்டுன்னு இருக்கோம்.
ஆமா, நாய் செத்துட்டா 10 தான் இருக்கும். நான் செத்த நாய் படுக்கிறேன், என்ன அதுக்கப்புறம் எழுப்பேன்.
சரிப்பா படுப்பா. ஏன்னா ரொம்ப நேரம் பாவம் கஷ்டப்பட்டுக்கிறேன் இவ்வளவு நேரமா.
ஆமா,
ஆகட்டும் படு. ஏய் கம்யூனிட்டி, டேய் ஏந்திரா ஏந்திரா. மனா நீ 10 நாய் படுக்குத்தியா? ஏந்திரா.
ஐயோ ரொம்ப நேரம் தூங்கிட்டோம்.
உன் சவுத்து நீ மான் தூங்கி நிக்கிற. அங்க பாரு, பில்லி முளைச்சு வரா. ஏந்திரு, பில்லி முளைச்சு வரா, ஏந்திரா.
யார் முளைச்சு வரா?
கம்யூனிட்டி போடா. மனா நீ தூங்கி தடிப்பா. இந்த பாரு, காவல ஜாக்கிரதையா யாருன்னா வந்துட்டு போறாங்க. ஜாக்கிரதை. நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன்.
எப்பா கோவிந்தாமியா, அங்க பாரு, சனி முளைச்சின்னு வரா பாரு.
சனி வெள்ளிக்காலத்து சனி. ஏய் பயமா ஆள்றாங்க.
ஆமா
சனி குடும்பம் முளைச்சு.
முளைச்சின்னு வருது. நீயே செத்த நாய் படுக்க தேவையில்ல, நானும் செத்த நாய் படுக்க தேவையில்ல.
சரி விடு.
நம்மளுக்கு ஏன் மீன் குழம்பு? நீ ஒரு பக்கம் இரு.
என்ன கோயம்பு?
மீன் குழம்பு
ஏன் சாம்பார் ரசம் வச்சு ஆகாதா?
வேணாம், மீன் வம்பு மீன் வம்பு.
சரி நீ ஒரு பக்கம் போடு, நான் ஒரு பக்கம் படுக்கிறேன்.
நீ ஒரு பக்கம் இரு, பாரா உஷார் உஷாரா பாரா பாரு உஷார் உஷார் இல்லை உங்க அக்காவை பாடுறா.
உசார் பார், உசார் பார், உசார்ல பார். டேய் டேய், யார் அவன் கம்யூனிட்டியா? என்ன உன் சவுத்து அங்கிருந்து அடிக்கிறா?
யாரு
புழுக்கு புழுக்குன்னு உங்க அம்மா உனக்கு என்ன காவல் நிக்கிற, ஒழுங்கா நில்றா.
யாருடா உன்னை நினச்சது?
நீ தான் படிக்கிறேன்னா அங்கிருந்து அடிச்சு போய் நின்னுங்கன்னா தெரியாதுன்னா.
நந்தா மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும்.
ஏய் என்னடா?
உங்க அம்மாவை கீசி கவுரு நான் விட்டு போடுவேன்.
ஏய் பூக்களை பூரா விட்டுருவோம், என்கிட்ட வச்சுக்காது. என்ன என்ன நினைச்சுக்கிறா?
யாரு
பிள்ளுக்கு பிள்ளுக்குன்னு ஒழுங்கா நில்றா.
மீசை வச்சுக்கிற ஸ்டைல பார்த்தாலே தெரியுது.
ஏய்
உன் மூஞ்சில என்ன, நீ யார் மூஞ்சில நீ விடுவியா, இல்லை உன் மூஞ்சில யார் யாருன்னா விடுவாங்களா?
ஏய் எனக்கு தெரியும் வேலையை பாடுறா. யாருக்கிட்ட?
உஷார் பார். டேய் டேய், புறம்போக்குள்ள பிய துண்ண பையா, ஆடா புறம்போக்குள்ள பொங்கி துண்ண பையா, ஆடா கேப் மாதிரி கலப்பு கட்ட, ஆடா என் பொட்டை சும்மா தானே நின்னுங்கிறான். உசார் அம்மால சும்மா தானே உட்காந்துக்கிறான். என்ன மேல கை வைக்கிறா?
யாரு?
உன் அம்மால லெஃப்ட் விட்டுனா ரைட் திரும்பணும் உனக்கு.
ஏய் என்னடா யார்கிட்ட பேச தெரியாம பேசிக்கிற?
சூத்த முன்னு நில்றா,
ஏய் நீ சுத்தம் முன்னாங்க போய் நில்றா.
எங்களுக்கு நிக்க தெரியும், நீ நில்றா.
நீ நில்றா. என்ன மாமேல கை வச்சு என்ன பேசுங்க உம்மால அவள் தான் உனக்கு.
ஏய் ஐயோ மச்சான், பண்ணி மச்சான்.
என்ன? ஏய்.
கோட்டை கட்டிவிட்டால் வர முடியாது என்று நினைத்து விட்டாயா? இப்போதே கோட்டையை அழித்து உன்னை கொல்லப் போகிறேன். டேய், திறமை இருக்கிறாயா இல்லையா? கோட்டையை கலைத்து அந்த இளைஞர்களை கொண்டிருப்பேன். இப்பொழுது இந்த உருவத்தோடு பூமாதேவியை சந்திக்கிறேன். வருகிறேன்.